இந்த வீடியோவை பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன செய்ய போறோம்னா, அன்னைக்கு முருங்கைக்காய் போட்டு ஒரு பொரி குழம்பு மாதிரி தான் பண்ண போறோம். எங்க வீட்டில் வந்து இந்த குழம்பு வந்து அடிக்கடி நாங்கள் செய்வோம். முருங்கைக்காய் இருந்துட்டுனாலே இந்த குழம்பை வந்து நான் செஞ்சிருவேன். இந்த முருங்கைக்காய் குழம்பு வந்து சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம், டக்குன்னு செய்யற மாதிரி இருக்கும். ஆனா இந்த பொரி குழம்பு வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா அன்னைக்கு இதுக்கு தொட்டுக்க வந்து பொரியலோ வறுவலோ எதுவும் தேவை இருக்காது. இந்த குழம்பை ஊற்றிக்கிட்டு அதுல இருக்கிற முருங்கைக்காயே வச்சு சாப்பிட்றலாம். இந்த குழம்பை வந்து நம்ம எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்ப்போம். நம்ம இது வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம மசாலா தான் அரைக்கணும். மசாலா அரைச்சிட்டாலே குழம்பு வந்து சீக்கிரமா ரெடி ஆயிரும். இது வந்து நான் சின்ன பத்தையா ரெண்டு பத்தை தேங்காயை எடுத்திருக்கேன். இதை வந்து நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். இதுல வந்து ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயத்தை போட்டுக்கோங்க. இதுல ஒரு நாலஞ்சு பல்லு பூண்டு போடுறேன். ஒரு முக்கால் ஸ்பூன் கிட்ட ஜீரகம் போட்டிருக்கேன். இதை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி இதை அரைச்சி எடுத்துட்டு வந்துடுறேன். எடுத்துட்டு வந்துட்டு குழம்பு தாளிக்கிறதுக்கும் இப்போ வந்து நான் மசாலா அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். இது வந்து கொஞ்சம் ரொம்பயும் நைஸாக இல்லாமல் ஓரளவு இந்த வெங்காயம் மசிஞ்சு கொஞ்சம் தேங்காய் வந்து கொஞ்சம் குறை குறைன்னு இருக்கணும், அந்த அளவுக்கு தான் அரைக்கணும். இதை வந்து நான் முருங்கைக்காய் வந்து ஒரு நல்ல பெரிய முருங்கைக்காய், எங்கள் வீட்டு முருங்கை ம மரத்தில் காய்ச்ச முருங்கைக்காய், நல்ல பெரிய முருங்கைக்காய் இருக்குது, ரெண்டு முருங்கைக்காய் எடுத்திருக்கேன். இப்போ வந்து தாளிக்கிறதுக்கு ஒரு மூணு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் விட்டுருக்கேன். இதில் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்க்குறேன், கொஞ்சமாக ஜீரகம், இதில் ஒரு கொத்து வெடிச்சதுக்கப்புறம் இது ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ நான் அரைச்சி வச்ச மசாலாவை வந்து உள்ளே சேர்த்துறேன். சேர்த்துட்டு நல்லா தாராளமாகவே தண்ணி நல்லா நிறையவே ஊற்றிக்கலாம். நான் இதில் வந்து வெறும் மிளகாய் பொடி தான் போடுறேன். வெறும் மிளகாய் பொடி போட்டாலே போதும். இது இதுக்கு வந்து குழம்புக்கு வந்து மல்லிப்பொடி இதெல்லாம் தேவை கிடையாது. நான் வெறும் மிளகாய் பொடி ஒரு ஒரு ஸ்பூன் கிட்ட போட்டிருக்கேன். கொஞ்சமாக மஞ்சள் பொடி, இந்த குழம்புக்கு தகுந்த உப்பு. இது இப்படி ஒரு கிளறு கிளறி விட்டுறலாம். இந்த மசாலாவை கிளறி விட்டுட்டு அதை கொதிக்கணும்லாம் அவசியம் கிடையாது. சும்மா அப்படி கிளறி விட்டுட்டு அந்த முருங்காயை வந்து உள்ளே சேர்த்துடலாம். இந்த முருங்காயை வந்து உள்ளே சேர்த்தாச்சு. இப்போ வந்து தக்காளியும் தக்காளி வந்து நான் ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். பெரிய ரொம்ப பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரே ஒரு தக்காளி கூட போட்டால் கூட போதும். நான் மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு தக்காளி போட்டிருக்கேன். இது ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு முருங்கைக்காய் வந்து நல்லா முங்குற அளவுக்கு நல்லா தண்ணியை ஊற்றிட வேண்டிதான். இந்த முருங்கைக்காய் வந்து இந்த மசாலிலேயே அப்படியே நல்லா வெந்து மசாலாவும் நல்லா கொதிச்சு சுருங்கி நல்லா திக்காகி வரும். முருங்கைக்காயும் நல்லா வெந்து வர்ற அளவுக்கு உங்களுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ வச்சுட்டு இவ்வளோதான் குழம்பு ரெடி ஆயிரும். இதை வந்து இப்போ த தட்டை போட்டு நான் மூடி வச்சிட்றேன். இப்போ வந்து முருங்கைக்காய் வந்து நல்லா வெந்துருச்சு. குழம்பும் நல்லா திக்கான பதத்துக்கு நம்ம குழம்பு தேவையான குழம்பு சாப்பிட்ற மாதிரி இந்த அளவுக்கு வந்துருச்சு. நான் வந்து இதை வந்து அப்பப்போ திறந்து திறந்து கிளறி விட்டுக்கிட்டு தான் இருக்கேன். ஒரு இது ஒரு பத்து நிமிஷம் கிட்ட முருங்கைக்காய் வேகிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் டைம் ஆகும். குழம்பும் நல்லா திக்காயிடுச்சு. இப்போ வந்து பொரி குழம்பு வந்து ரெடி ஆயிட்டு. இப்போ வந்து இது லாஸ்ட்டாக கொஞ்சம் கொத்தமல்லியை தூவிட்டு இந்த குழம்பை வந்து இறக்கிடலாம். இது என்னைக்காவது அவசரமாக நம்ம எதனா ஒரு குழம்பு செய்யணும் அப்படின்னு நினச்சோம்னா நினைக்கி இதை மசாலா அரைச்சாலே இந்த குழம்பு வந்து நம்ம சாதம் வேகிறதுக்குள்ளே இந்த குழம்பு வந்து ரெடி ஆயிரும். இந்த முருங்கைக்காய் குழம்பு வந்து நீங்களும் உங்கள் வீட்டில் அடுப்பு நான் ஆஃப் பண்ணிடுறேன். குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த பொரி குழம்பு வந்து செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.